வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது நூறாவது படமான ஒளிவிளக்கு என்கின்ற திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்போடு ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவோடு மாபெரும் வெற்றி வாகை சூடியது. அதுவரை கருப்பு வெள்ளையில் எடுத்து வந்த ஜெமினி பிலிப்ஸ் நிறுவனம் ஒளிவிளக்கு திரைப்படத்தை முதல் முதலில் வண்ணத்தில் தயாரித்ததால் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்ததோடு படத்தை மீண்டும் மீண்டும் பார்த்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டார்கள் ரசிகர்கள். குறிப்பாக ஒளிவிளக்கு திரைப்படத்தில் விதவை கதாபாத்திரத்தில் வரும் சௌகார் ஜானகி தனது மேம்பட்ட நடிப்பை மிகவும் அருமையாகவே வெளிப்படுத்தி இருப்பார். சௌகார் ஜானகியின் நடிப்பை அந்நாளைய பத்திரிகைகளும் புகழ்ந்து எழுதியிருந்தன. ஒளிவிளக்கு படத்தில் மக்கள் திலகமும் சௌகார் ஜானகியும் நடித்த உயிரோட்டமுள்ள சில காட்சிகள்.
எங்க போறீங்க?
திருட போறேன்.
எதுக்காக?
அடுத்த காட்சியிலும் இருவரது நடிப்பு மிகவும் பிரமாதமாக இருக்கும்.
நீங்க பட்டினி கிடக்கிறது என்னால பார்க்கவே முடியல.
அப்போ எனக்காக தான் திருட போறேன்னு சொல்றீங்களா?
ஆமா,
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் பேசும் இந்த வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள்.
உங்களை காப்பாற்ற நான் உயிரோடு இருக்கணும். நான் உயிரோடு இருக்கணும்னா இந்த திருட்ட.
இப்படத்தின் வசனங்களை கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
நான் விரும்புறத நீங்க ஏன் செய்யக்கூடாது?
நீங்க என்ன விரும்புறீங்க?
நீங்க உழைக்கணும், உழைச்சு சம்பாதி.
இந்த காட்சியிலும் இருவர் பேசும் வசனம் நமது நெஞ்சை தொடுவது போல தோன்றும்.
ஒருவேளை கஞ்சியா இருந்தாலும் சம்பாதிச்சு சாப்பிடணும்.
உழைக்காம வாழ நான் ஒண்ணு சோம்பேறி இல்லை.
சௌகார் ஜானகியிடம் தனது நிலையினை விளக்கி கூறும் பொன்மனச்செம்மல்,
நான் உழைக்கத்தான் ஆசைப்பட்டேன். ஆனா இந்த சமூகம் என் உழைப்பை மதிக்கல. எனக்கு எந்த வேலையும் தரல.
சமூகத்தில் குற்றவாளிகள் உருவாகவில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் என்பதை விளக்கி கூறுவார் பொன்மனச்செம்மல்.
பாழா போன சமூகம் தான் என்ன திருடு திருடுன்னு தோத்துச்சு.
நான் சொல்றதை கேளுங்க.
சௌகார் ஜானகி ஒவ்வொரு காட்சியிலும் தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்.
அந்த திருட்டுத்தனத்தால கிடைக்கிற உடை, உணவு, பணம் எதுவும் நமக்கு வேண்டாம்.
சௌகார் ஜானகியிடம் மக்கள் திலகம் பேசும் இந்த வசனம் மிகவும் கருத்தாழமிக்கவை.
மத்தவங்க கண்ணீர்ல நாம வாழவே வேண்டாம்.
எந்த ஏழையும் என்னால கண்ணீர் விட்டதே கிடையாது.
இந்த காட்சியிலும் பொன்மனச்செம்மலின் நடிப்பு மிக அருமை.
திருட்டு சொத்தை நான் சுகமா வாழ்ந்ததும் இல்லை. அப்படி நான் விரும்பி இருந்தா இந்த வீடு பெரிய மாளிகை.
ஒளிவிளக்கு திரைப்படத்தில் விதவையாக வரும் சௌகார் ஜானகியின் கதாபாத்திரம் மேலும் படத்திற்கு வலு சேர்த்தது.
ஆயிரம் காரணத்தை சொன்னாலும் திருட்டு திருட்டு தான், அதை மறுக்கவே முடியாது.
சூழ்நிலை காரணமாக தான் சிக்கிக் கொண்டதை கூறுவார் எம்ஜிஆர்.
சாந்தி, இன்னைக்கு திருடினேன்னா பிறகு என்னைக்குமே திருட வேண்டாம்.
அசோகனின் சூழ்ச்சியிலிருந்து வெளிவர சௌகார் ஜானகியிடம் அனுமதி கேட்பார் மக்கள் திலகம்.
என் சுதந்திர வாழ்க்கைக்காக இந்த கடைசியான ஒரு பாபத்தை செய்ய அனுமதி கொடுங்க.
நடிகை சௌகார் ஜானகியின் வசன உச்சரிப்பும் நன்றாக உள்ளது.
பட்டினி கிடந்து செத்தாலும் சாவோமே தவிர திருட்டு சொத்தை தீண்டதில்லைன்னு நான் ஏற்கனவே சத்தியம் செய்துட்டேன்.
இந்த காட்சியிலும் இருவரும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்கள்.
உங்க உள்ள
முடியாது, நான் போய்த்தாகணும்.
நான் போக விட மாட்டேன்.
போக இல்லை.
ஒளிவிளக்கு திரைப்படத்தில் மெல்லிசை மன்னரின் அனைத்து பாடல்களும் மிக மிக அருமை. இப்படத்தில் இடம்பெற்ற வசனங்களும் ரசிகர்கள் நெஞ்சங்களில் நிறைந்து காணப்படுகின்றன.
அதுதான் உங்க முடிவுன்னா தாராளமா போங்க. ஆனா நீங்க திரும்பி வரும்போது என்ன நீங்க இங்க பார்க்கவே முடியாது.
இந்த காட்சியில் தனது நிலையை மக்கள் திலகம் விளக்கி கூறியும் அதனை ஏற்க மறுப்பார் சௌகார் ஜானகி.
சாந்தி, நான் செய்யறதெல்லாம் உங்க வாழ்வுக்காகத்தான்.
பொய் பொய், அத்தனையும் பொய். நீங்க சொல்றதெல்லாம்
மக்கள் திலகம் சூழ்நிலை கைதியாக சிக்கிக்கொண்டு தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்துவார்.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னா இந்த இடத்தை விட்டு போகவே கூடாது.
ஐயோ, என் நிலைமையே உங்களுக்கு புரியலையே.
ஒளிவிளக்கு திரைப்படம் இந்தியில் வெளியான போது விதவையாக வரும் கதாபாத்திரத்தில் நடிக்கும் பெண்ணைத்தான் கதாநாயகன் திருமணம் செய்து கொள்வதாக படத்தை முடிப்பார்கள். ஆனால் இந்த முடிவை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்காகவே கதைகளில் மாற்றம் செய்த மக்கள் திலகம் ஜெயலலிதாவின் கதாபாத்திரத்தை உருவாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
குடும்பத்துக்கெல்லாம் ஒரு விமோசனம் ஏற்பட போகுது. நான் போய்த்தான் ஆகணும்.
நான் போகவே மாட்டேன்.
சாந்தி,
தமது நிலைமையை புரிந்து கொள்ளவில்லையே என்று சௌகார் ஜானகி மீது மக்கள் திலகம் கோபம் கொள்வார்.
வேணும்னா என்ன கொன்னுட்டு என் பேச்சு மேல நடந்து போங்க.
முடியாது, நான் போய்த்தான் தீருவேன்.
நான் போகவே மாட்டேன்.
சாந்தி.
விட மாட்டேன்.
தமது செயலுக்கு இடையூறாக இருக்கும் சௌகார் ஜானகி மீது அதிகம் கோபம் கொள்வார் எம்ஜிஆர். இந்த காட்சியில் தனது முகபாவனையை சோகத்துடன் நன்கு வெளிப்படுத்தியிருப்பார் சௌகார் ஜானகி. ஒளிவிளக்கு திரைப்படம் வெளியான போது சௌகார் ஜானகியின் நடிப்பை காண்பதற்காகவே பெண் ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் திரைப்படத்தை பார்த்த அனுபவமும் உண்டு. நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துக.